இந்த 6 பேரும் ரொம்ப அழகா அற்புதமா ஆணித்தனமா கடைசி வரைக்கும் சொன்னது என்ன? ஆம்பளை பாவம்ங்கிறது. அழக்கூடாது, அழவே கூடாது, அழக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியே வளர்க்குறாங்க. இப்ப சிரிப்புங்கிறது எப்படி எல்லா உயிருக்கும் பொதுவானது, அது மாதிரி அழுகிறதுங்கிறது எல்லா உயிருக்கும் பொதுவானது தானேங்க. ஆம்பளை பிள்ளைய மட்டும் அழவே கூடாதுன்னு சொல்லி சொல்லி வளர்க்குறீங்களே, என்ன காரணம்? அதுவும் யார் முன்னாடியும் அழக்கூடாதுன்னு சில லிஸ்டே வச்சிருக்கிறாங்க. இவ்வளவையும் தாண்டி ஆண் பாவம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரியுது. அந்த ஆண் காதல் வாழ்க்கையில் அதிகம் பாவப்படுறானா, கல்யாண வாழ்க்கையில் அதிகம் பாவப்படுறானா? அதாங்க இந்த தீப ஒளி திருநாள் பட்டிமன்றத்தில் ரெண்டு அணியினரும் பேசியிருக்கிற வாதங்களை வச்சு நாம பார்க்கிற போது, ஒரு ஆண் காதலிக்கும் போது என்ன செய்ய வேண்டியிருக்கு தெரியுமா? தனக்கு பிடிச்சதையெல்லாம் விட்டுட்டு காதலிக்கு பிடிச்ச மாதிரி மாற வேண்டியிருக்குன்னு சொன்னாங்க. அதாங்க சினிமாவில் ஒரு பாட்டு வந்துச்சு, புல்லட்டில் வர சொன்னியே வந்தனே, கையை விட்டு ஓட்ட சொன்னியே செஞ்சனே, ஸ்டைலுன்னு நான் நினைச்சேன், என்ன ஸ்ட்ரக்சரில் ஏத்தி புட்டியே, கோயிலுக்கு வர சொன்னியே வந்தனே, குங்குமத்தை தர சொன்னியே தந்தனே, புருஷன்னு நான் நினைச்சேன், என்ன பூசாரி ஆக்கி புட்டியே, தெரு தெருவா அலையிரண்டி செருப்பாக தேயிரண்டி. காதல் வாழ்க்கையில தாங்க ஆம்பளை செருப்பா தேயிறான்னு கவிதையிலேயே நம்ம கவிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்கன்னா யோசிச்சு பார்க்குறேங்க. இத்தனை மணிக்கு உன்னை ஃபோன் பண்ண சொன்னனே, எங்க போன? என்ன விட உனக்கு கிரிக்கெட் தான் முக்கியமா போச்சா? காதலிக்கிறதுக்கு முன்னாடி எங்க டைம் டேபிளே வேற மாதிரி இருந்துச்சுங்க. காதலிக்க ஆரம்பிச்ச பிறகு இந்த சண்டே கூட எங்களுக்கு இல்லாம போயிருச்சு. கிரிக்கெட் விளையாட அப்பதான் ஃப்ரெண்டு கூப்பிடுவேன், வரேண்டான்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இங்க வாட்ஸ்அப்ல ஒரு கால் வந்திருக்கு. இவ்வளவு விஷயங்கள் காதலிக்கிற ஆணுக்கு பிரச்சனையா இருக்குங்க. பாருங்க, உங்களுக்காக எல்லாத்தையும் பார்த்து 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 செய்யறோம், கடைசியில் அரியர் வச்சதையே பார்க்காம போயிடும். 30 அரியர் காதல் வாழ்க்கையில வாங்கியிருந்தா கூட கல்யாண வாழ்க்கையில 60 இன்ஜினியருக்கு வேலை கொடுக்க முடியுங்கிறத நிரூபிச்ச ஒருத்தர் நம்ம முன்னாடியே உட்கார்ந்துருக்காருன்னா கல்யாண வாழ்க்கையில பாவம் இல்லையா, காதல் வாழ்க்கையில தான் பாவம்னு சொல்லி அப்படியே அடுக்கிட்டு போயிருக்கிறாங்க. அதுவும் இந்த காதலிக்கும் போது பையன் படுற பாடு இருக்குங்க. இந்த பொண்ணுக்கு எந்த பூவை வாங்கி கொடுக்கறது, என்ன பொருளை வாங்கி கொடுக்கறது, இந்த நாய்க்குட்டியை தேடி தெரு தெருவா அலைவான் பாருங்க, நாயை விட மோசமா அலைகிறாங்க. காதல் வாழ்க்கையில ஆம்பளை படுற பாடு இருக்கே, அது எவ்வளவு பெரிய பாடு தெரியுமா? அதுவும் கல்லூரியில படிக்கிற போது இந்த பொண்ணை பார்க்கணுங்கிறதுக்காகவே 7 மணிக்கு எந்திரிச்சு வருவான். சாயங்காலம் 4:30 மணிக்கு அவ போவாங்கிறதுக்காக அலாரம் வச்சு வந்து நிற்பான். இந்த பொண்ணுக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்வாங்க.
கடைசியில் ரிசல்ட் வரும்போது அந்த பொண்ணு பாஸ் ஆகிட்டு போயிடும், இவன் அங்கேயே ஃபெயில் ஆகி நிற்பான். ஆண் பாவமாக இருக்கேன். காதல் வாழ்க்கையில் ஆண்கள் எந்த புள்ளியில தெரியுமாங்க ரொம்ப பாவமாக இருக்கிறாங்க. எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு கடைசியில் இது திருமணத்தில் தான் போய் முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையில எதிர்பார்ப்புல இருக்கிற போது, இத்தனை ஆண்டு காலமா என்னை பார்த்து பார்த்து வளர்த்த எங்க அப்பா அம்மாவுக்கு துரோகம் பண்ண மாட்டேன்னு சொல்லி ஒரு நொடியில் அப்படி மாறி போயிடுவாங்க. ஆனால் இந்த பையனும் அதே மாதிரி தானங்க. அப்பா அம்மா தான் இவனை பெத்தாங்க. இவன் மட்டும் என்ன வானத்துல இருந்தா குதிச்சேன்? இவனையும் அவங்க அம்மா 10 மாசம் வயிற்றுல தானே சுமந்து பெத்தான். உங்களை எப்படி பார்த்து பார்த்து வளர்த்தாங்களோ அப்படி தானங்க இவனையும் பார்த்து பார்த்து வளர்த்தாங்க. ஆனா உங்க மேல வச்சிருக்கிற அன்புங்கிற காதல்ங்கிற அந்த ஒரே விஷயத்துக்காக எல்லாவற்றையும் இழக்க துணிகிற ஒரு ஆணை கூட உங்கள் சுயநலத்திற்காக நீங்க இழக்க துணிகிறீங்கன்னா ஆண் பாவம் இல்லையாங்க? நாங்க எல்லாத்தையும் இழந்து நிக்கிறோம். படிப்பை இழக்கிறோம், வாழ்க்கையை இழக்கிறோம், குடும்பத்தை இழக்கிறோம், வசந்தத்தை இழக்கிறோம். எதுக்கு? உங்களை இழந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. ஆனா இது உங்களுக்கு புரிய மாட்டேங்குதே. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா காதல் வாழ்க்கையில பாவம்லாம் அப்படி மிட்டம் எக்ஸாம் மாதிரி, கல்யாண வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் போர்டு எக்ஸாம் மாதிரி. எப்போ ரிசல்ட் வரும், எங்கிருந்து கொஸ்டின் பேப்பர் வரும், சிலபஸில் கொஸ்டின் இருக்கா இல்லையா, யாரு திருத்துவா? இந்த எக்ஸாம் பேப்பரை திருத்துறவருக்கு கல்யாணம் ஆயிருக்கக்கூடாது. கல்யாணம் ஆயிருந்தாலும் அன்னைக்கு அவங்க வீட்டுக்கார அம்மாவோட அவர் சண்டை போட்டிருக்க கூடாது. சண்டை போட்டிருந்தாருன்னு வைங்க, இங்கே எக்ஸாம் பேப்பர்ல மார்க்கே போட மாட்டார். எல்லா இடங்கள்லையும் காதல் வாழ்க்கையில காசு பணம் செலவாகுது, நேரம் செலவாகுது, நம்ம மகிழ்ச்சியை பறி கொடுக்கிறோம், இளமையை வீணாக்குறோம், இவ்வளவும் இருக்கு. இந்த கல்யாண வாழ்க்கையில நாம எதை எதெல்லாம் இழக்கிறோம்னு பார்த்தா அங்கே இழந்த விஷயங்களோட சேர்ந்து நாம இன்னும் கூடுதலாக சில விஷயங்கள் இழக்கிறோங்க. இந்த கல்யாண வாழ்க்கைக்கு பிறகுதான் காதலிக்கும் போது சொல்லுவா, எங்கம்மா எங்கப்பா, உங்கம்மா உங்கப்பா, நாம ஒத்துமையா ஒரே குடும்பமா இருக்கலாம். உன் குடும்பத்துல இத்தனை உறவுகள் இருக்காங்கிறதுக்காக தாண்டா நான் உன்னை காதலிக்கவே செஞ்சேன் அப்படின்னு காதலிக்கும் போது சொல்லுவா. ஆனா கல்யாணமாயி வந்த பிறகுதாங்க குடும்பம்னா நீயும் நானும் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லி தனி குடித்தனம் போகணுங்கிற ஒரு பேச்சை எடுக்கிறதே இந்த கல்யாண வாழ்க்கையில தான். அதுவும் இந்த தனி குடித்தனம்ங்கிற அந்த பேச்சுவார்த்தை வரும்போது ஆண் படுகிற அந்த சிரமம் இருக்குல்லங்க, இப்படி கத்தி மேல நிக்கிற மாதிரி. நான் வேணுமா அவங்க வேணுமா அப்படின்னு ஒரு கேள்வியை ஆண் முன்னாடி கொண்டு வந்து வைக்கிற போது உண்மையிலேயே ஆண் பாவமாக தாங்க நிற்கிறான்.
அம்மா அப்பா பக்கம் போறதா மனைவி பக்கம் போறதான்னு தெரியாம முழிச்சு நிப்பான். இந்த தனி குடுத்தனம் போறதுக்கு பெண்கள் என்ன காரணம் சொல்றாங்க? உன் அக்கா தங்கச்சி என்னை பத்தி பேசும்போது நீ எனக்கு ஆதரவா நின்றிருந்தா, உன் அம்மா அப்பா என்னை வந்து விட்டு கொடுத்து பேசும்போது நீ எனக்கு விட்டு கொடுக்காம என் பக்கத்துல நின்று இருந்தா நான் தனி குடுத்தனம் போகணும்னு கேட்டிருப்பனா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களை விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிற நீங்க அவங்க ரத்த உறவுகளை விட்டு கொடுக்க கூடாதுன்னு ஒரு நிமிஷம் கூட நினைக்கலையே. அப்படி நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா ஆண் எவ்வளவு தூரம் பாவம்ங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு ஆண் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யறான். ஒரு வருஷத்துல வந்துடலாம்டா அப்படின்னு வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. அங்கேருந்து 6 மாசத்துல ஃபோன் பண்ணுவேன், டிக்கெட் போட்டுறவாமா? இங்கேருந்து அம்மா சொல்லுவா, தம்பி படிப்பு செலவு இருக்குடா, இன்னும் ஒரு வருஷம். அடுத்த 6வது மாசத்துல ஏம்மா டிக்கெட் போட்டுட்டுமா? தம்பி படிச்சு முடிக்க போறான், தங்கச்சிக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, இன்னும் ஒரு வருஷம்டா. இன்னும் ஒரு 6 மாசம் கழிச்சு அம்மா அந்த 3-4 வருஷம் ஆக போகுது, ஊரை பார்த்து எவ்வளோ நாளாச்சு, நண்பர்களை பார்த்து எவ்வளோ நாளாச்சு, டிக்கெட் போட்டுட்டுமா? இருடா, உங்க அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறாங்க, இன்னும் ஒரே ஒரு 6 மாசம் மட்டும் இருந்துட்டு வாடா. 6 மாசம் முடிஞ்சு அம்மா டிக்கெட் போட்டுறவா? டேய் 5 வருஷமா வெளிநாட்டில் இருக்கேன், இன்னுமா நீங்க வீடு கட்டலைன்னு கேட்குறாங்கடா, ஒரு வீட்டை மட்டும் கட்டி முடிச்சிருவோம், ஒரு 2 வருஷம் மட்டும் பொறுத்துக்கையேன் அப்படின்னு வெளிநாட்டுக்கு இந்த ஆண் வேலைக்கு போகிற போது ஒரு முடிவு எடுக்கிறான்ல, தான் இத்தனை காலமா வாழ்ந்த ஊரை விட்டு, தன்னோடு இருக்கிற உறவுகளை விட்டு, நண்பர்களை விட்டு, என்ன ஏதுன்னே தெரியாத ஒரு எண்ணெய் தேசத்துக்கு தன் அன்னை தேசத்திலிருந்து போகணும்னு முடிவெடுக்கிற புள்ளியிலேயே ஆண் பாவங்க. ஆனா அங்கிருந்து திரும்பி வர முடியாம இந்த உறவு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு 10 வருஷம் 8 வருஷம் 7 வருஷம் கழிச்சு வீடெல்லாம் கட்டி அப்படி ஊர்ல வந்து இறங்குவான். தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க, தம்பி நல்லா படிச்சு பெரிய உத்தியோகத்துக்கு போயிருப்பான், அப்பாவுக்கு ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு நல்லா ஆரோக்கியமா இருப்பாரு, நல்ல வீடு கட்டிட்டான் பையன் அம்மா பூரிச்சிருப்பா. ஆனா பையன் வந்து இறங்குவாங்க, தான் கட்டின வீட்டு வாசப்படியில் அப்படியே மெல்ல மெல்ல ஏறும்போது தாங்க கவனிப்பாங்க அவன் தலை முடியும் மெல்ல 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 மேலே ஏறி இருக்கிற உண்மையை. தான் தங்கச்சி கல்யாணத்துக்கு தங்கம் செய்யணும்னு சொல்லி அங்கே தன் கனவை எல்லாம் செதைச்சுக்கிட்டு வேலை பார்க்கறான்ல, தங்கச்சிக்கு தங்கம் போட்டுட்டாங்க, ஆனா தான் தலையில வெள்ளியை ஏத்திக்கிட்டானுங்க. அந்த ஆண் பாவம் இல்லையா? அவன் காதலிச்சிருப்பாங்க, தன் காதலிக்கிட்ட சொல்லிட்டு போயிருப்பான், ஒரு வருஷம் தான், ஒரே ஒரு வருஷம் எனக்காக பொறுத்துக்கம்மா, ஒரு வருஷம் என் குடும்பத்தை எப்படியாவது செட்டில் பண்ணிடுறேன், ஒரு வருஷம் பொறுத்துக்க, இந்த வந்துடுறேன்னு சொல்லிட்டு போவாங்க. 7 வருஷம் அவ காத்திருப்பாளா?
ஆனா அங்கே 7 வருஷம் அவன் அவளையே தன் இதயத்தில் ஏந்தி தன் வாழ்க்கை முழுவதும் காத்திருக்கிறானே. வந்ததுக்கு அப்புறம் தாங்க தெரியுது, அவ தனியா வந்து நிப்பான்னு பார்த்தா இவன் பேரு வச்ச 6 வயசு குழந்தையோட வந்து நிப்பான். காதலிச்ச பொண்ணை திருமணம் செய்ய முடியாம ஆண் பாவப்படுறான். திருமணம் செஞ்ச பெண்ணோட சந்தோஷமா வாழ முடியாமலும் ஆண் பாவப்படுறான். ஆண்னாலே பாவம் தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. இப்ப இந்த பிளாக் ஷிப்பினுடைய தீபாவளி சிறப்பு பட்டிமன்றத்துல ஆண் அதிகமா பாவப்படுறது காதல் வாழ்க்கையிலையா கல்யாண வாழ்க்கையிலையா அப்படின்னா, இங்கேயும் ஆண் பாவப்படுறேன், இங்கேயும் ஆண் பாவப்படுறேன். இப்ப ரெண்டு பேரும் பேசினாலும் நாம ஏதாவது ஒரு அளவீட்டுல ஒரு முடிவு எடுக்கணும்லங்க, ஏதாவது ஒரு புள்ளியில முடிவெடுக்கணும்ல. காலம்ங்கிற புள்ளியிலிருந்து முடிவெடுக்கிறேங்க. காதல் வாழ்க்கை எவ்வளவு காலம்? ஒரு 10 வயசு 12 வயசுல காதலிக்க தொடங்குறேன். கல்யாணம் தாமதமாகவே நடக்கட்டுமே, ஒரு 28 29 தான் கல்யாணம் நடக்குது. இந்த காதலிக்கிற பீரியட் இருக்குல்ல, அந்த காலம் இருக்குல்ல, அது ஒரு 10 வருஷம் 15 வருஷம் தான் அதிகபட்சம். ஆனால் இந்த கல்யாணம்ங்கிறது இருக்குல்லங்க, 21 வயசுல கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு வைங்க, 71 வயசு வரைக்கும் அந்த பாவத்தை சுமந்துக்கிட்டே இருக்கணும். காலம்ங்கிற அந்த அளவீட்டின் அடிப்படையில் ஒரு 100 கிலோ வெயிட்டை ஒரு மணி நேரம் தூக்கி வச்சிருந்தோம்னா வலிக்கிறது அதிகமா, ஒரு நாள் முழுக்க தூக்கி வச்சிருந்தா வலிக்கிறது அதிகமானா ஒரு நாள் முழுக்க தூக்கி வச்சிருந்தா தானங்க வலிக்கும். அப்ப காலத்தின் அளவில் அதிகமான ஆண்டுகள் குடும்பம் என்கிற இந்த சிக்கலில் மனைவி, அம்மா, அப்பா, கூட பிறந்த சகோதரன் சகோதரி, அவங்களுக்கு பிறந்த பிள்ளைகள், தாத்தா பாட்டி, என் ஃபேமிலி ஓன் ஃபேமிலின்னு எல்லா குடும்பங்களையும் அரவணைத்து கிட்டத்தட்ட தன் வாழ்க்கையின் முக்கால் பாகத்தை பாவமாக அனுபவிப்பது காதல் வாழ்க்கையில் அல்ல, கல்யாண வாழ்க்கையில்தான் என்கிற இந்த கணக்கு கூட்டி கழிச்சு பார்க்கிற போது சரியாக வந்து நிற்கிற காரணத்தால் பிளாக்ஷிப்பினுடைய தீப ஒளி திருநாள் சிறப்பு பட்டிமன்றத்தில் ஆண் அதிகம் பாவப்படுவது கல்யாண வாழ்க்கையில் மட்டும்தான் என்பதையே தீர்ப்பாக சொல்லி, அன்பு அண்ணன் ரியோராஜ் நடிப்பில், ட்ரம் ஸ்டிக்ஸ் புரொடக்ஷன் தயாரிப்பில், அற்புதமான நடிகர் நடிகைகளின் கூட்டணியில் உருவாகி இருக்கிற ஆண் பாவம் பொல்லாததுக்கா? ஆண் பாவம் பொல்லாததுங்க, ஆண் பாவம் பொல்லாததுமா, ஆண் பாவம் பொல்லாதது. அக்டோபர் 31 தீபாவளியை கொண்டாடி திரையரங்கத்தில் ஆண் பாவம் பொல்லாதது திரைப்படத்தையும் கொண்டாடுவோம் என்று உங்களை வாஞ்சையோடு அழைத்து இவ்வளவு நேரம் கேட்டு ரசித்த உங்கள் அத்தனை பேரினுடைய பாத மலர்களில் எங்கள் கண் மலரை காணிக்கையாக்கி நன்றி சொல்லி வணக்கம் கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.